கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அடிமை பெண் எம்ஜிஆர் படம் பார்த்தீங்களா? அவர் குஞ்சின்னு நடப்பார். அதுக்கும் அந்த அம்மா வரணும் கதாநாயகி. என்ன பண்ணா, இடுப்பெல்லாம் அழகாக வச்சுக்கின்னு மேலே பாச்செல்லாம் வச்சுக்கின்னு, அம்மா என்றார் அன்பு, அப்பா என்றால் அறிவு. அப்போ தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நிமிருவார். பழக்கப்பட்ட அடிமையை மாற்ற முடியுமான்னா முடியாது. அப்போ ஏன் நீ பேசுங்கிற அப்படின்னா, நான் அடிமையாக இருக்கிறேன்னு அவனுக்கு உணர்த்திட்டா அது தப்புன்னு அவன் புரிஞ்சிச்சானா அவனால நிமிராமல் இருக்க முடியாது. அப்போ எங்கே பிரச்சனை இருக்குதுன்னா அங்கே தான். நம்ம என்ன சொல்லலான்னா, நீங்கள் கொஞ்சம் குனிஞ்சி நடக்கிறீங்க. இப்போ ஃபோட்டோக்கெல்லாம் போய் உட்காந்தோன்னு வச்சிங்களேன், அந்த ஃபோட்டோகிராஃபர் எப்படின்னு ஏன் நம்ம தலை என்ன ஆகிட்டுக்குதே, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு அப்படின்னு. யார் பண்ணி காட்டினா, என்ன பண்ணி காமிச்சாரு, சொல்ல கூட இல்லை அப்படின்னு. பார்த்துக்கிறீங்களா? அது வந்து கேமராமேனுக்கு உரிய இலக்கணம். அவன் அப்படி பேசுவான். பார்த்துக்கிறீங்களா, எப்படி பண்ணு எப்படி பண்ணு அப்படின்னுவான். பார்த்துக்கிறீங்களா? சின்னதா சரி, ரொம்ப சிரிச்சுன்னு வச்சேன். கேள்வி என்ன? சரி, சிரிப்பு காட்டினா கேள்வி.
பழக்கப்பட்டதுலேருந்து அடிமையா இருக்கா, அதுலேருந்து விடுதலை ஆகிறது.
ஓ, பழக்கப்பட்டதுலேருந்து விடுதலை ஆகிறது எப்படி எப்படி முடியும்? நாங்கள் பொங்கலுக்குன்னா உங்கள் வீட்டுக்கு போனால் வடாகம் செஞ்சு எடுத்துன்னு போவோம். வெங்காயம் இது பூண்டு இதெல்லாம் அந்த ஆயிலில் நல்ல நெல்லை போட்டு. ஆமாம், அப்படித்தானே? இந்த மத சடங்கெல்லாம் செய்கிறாங்கல்ல, அதெல்லாம் என்ன கதை? இயேசுநாதர் எப்போ செத்துட்டுக்கிறாரு. செத்துட்டு ஈஸ்டர் பண்டிகை போல அதுக்கு கஞ்சியை காசி அதில் வேண்டாதெல்லாம் போட்டு அதை எடுத்துன்னு வந்து கொடுக்குறது ஒரு பெருமை, வாங்கி பின்னாடி ஊற்றுறது எங்களுக்கு பெருமை. சொல்லிட்டேன் தரமாட்டாங்களோ?
இந்த பழக்க அடிமை என்ன செய்ய முடியும்? நம்ம எதனா எடுத்து போய் கொடுத்தோம்னா சாத்தான். அவங்க வீட்டில் கொடுத்தா நம்ம எதுவுமே சொல்கிறது இல்லை, வாங்கி பின்னா ஊற்றுறோம். அது ரெண்டாவது விஷயம். மூஞ்சி நேரம் என்ன பண்ணுறது இல்லை. ஏன் ஏதோ பாசமாக இருந்தாக்கா கஞ்சி ஊற்றுறாங்க, அது இயேசுநாதர் வந்து கஞ்சி ஏதோ அவருக்கு ஊற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. இருந்திருந்தா நமக்கு ரொம்ப பக்கத்தில் நாங்கள் இயேசுநாதர் கும்பிட்றோன்ட்டு ஊற்றுறாங்க, அப்படி தானே? நம்ம நல்லா தீபாவளி ஆச்சேன்ட்டு ஸ்வீட்லாம் வச்சு பழம் எடுத்து போய் கொடுத்தோம்னா என்ன பண்ணுவோம்? இப்போ கடையிலேருந்து வாங்கி வெளியே வச்சிருந்து பார்சலை பிரிக்காமல் எதுவுமே கொடுக்கணும், அப்படி தானே? ஒரு பாக்கெட்டாக கொடுக்க முடியும்? ஒரு ஸ்வீட் தானே கொடுக்க முடியும். பாக்கெட்டு பாக்கெட்டாக வீடு வீடாக கொடுத்தா நம்ம என்ன ஆகும் நம்ம நிலமை? நம்ம ஃபேக்ட்ரியை வச்சுங்கிறான். அப்போ பிரிச்சிட்டாவே என்ன நினச்சிக்கிறாங்க அவங்க? பூஜையில் வைக்கிறீங்க தனியாக எடுத்துன்னு வந்தது இல்லை, நாங்கள் சாத்தா இருந்தெல்லாம் சாப்பிட்றது இல்லை. ஏன் அவங்களுக்கு தெரியுது நம்ம கும்புறது பவர்ஃபுல்லுன்ட்டு. அவங்களும் வாங்கி என்ன பண்ணியிருக்கலாம்? என்ன பிரச்சனை? ஒரு ஜாக்கெட்டு ஒன்றுக்குது. சில வீடுங்களுக்கெல்லாம் போனால் ஜாக்கெட்டு போட்டுலாம் வச்சு அனுப்புவாங்க. தாலியை எடுத்து அதில் போட்டு வச்சு குங்குத்தை திறந்து வச்சு காமிச்சு அப்படி துணியை வர வச்சு பத்திரமா அப்படியே கொடுப்பாங்க. ஒரு தட்டு வர வச்சு இவங்க சிந்தாமல் வாங்கிட்டு வருவாங்க, தைப்பாங்க டெய்லர்களில். ஏன் இது இப்படியே ரொட்டேஷனில் போகிறதுக்குன்னே ஜாக்கெட்டு. இது ரொட்டேஷன் ஜாக்கெட்டு தைக்க முடியுமா? அவன் கிட்டனா நல்லவங்க கிட்ட மாச்சுனா தான் அவன் கீச்சு தூக்கி போட்டுருவான், இல்லை கறி கந்தியா மாற்றுவான். அதர்வைஸ் அதுனா தான் எனக்கு சுற்றி சுற்றி அந்த ஜாக்கெட் திட்டுன்னு இருக்கும். சொம்மனா குத்துத்தோம் வாங்கத்துமாக்குறீங்க, எப்படா என்ன தைப்பீங்க? எது ஜாக்கெட்டுக்கே ஒரு நாள் ஏறி வந்து திட்டினா தான் ஆச்சு, இல்லைன்னா என்ன தான் ஆகும் அது? இந்த பழக்க அடிமைகளை என்ன செய்ய முடியும்? நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ பழக்க அடிமைகளை பற்றி என்ன பேசுங்க? நான் என்ன பண்ண முடியும்? பழக்க அடிமைகளை பேசினா ஜெயிலில் போய் 70 நாள் சிறைச்சாலையில் இருந்து குண்டாஸ் வாங்கினேன். தேவையா எனக்கு? எனக்கு தேவையா? நாங்கள் மோடுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அது முன்னாடி இருக்கிறணும், நான் முன்னாடி இருக்கிறணும், நானும் எனக்கு பின்னாடி இருக்கிறணும், இன்னொருத்தனும் மோறணும். என்ன பண்ணுறது? இப்போ மோறணுன்னா உங்களுக்கு புரியுது தானே? அதோடு நிறுத்திக்கணும். இது விட்டுட்டு இது வந்து 10 வேலை மோறணும் 15 வேலை மோறணும்னா மாட்டிப்போமா இல்லை? ஒரு அளவு என்ன கிரிட்டிசைஸ் பண்ணுறது, ஒரு அளவு வச்சுக்கணும். மரியாதை இல்லாத பேசினா என்ன ஆகும்? கடைசி வரைக்கும் பூர்புவ சுவாகாக்கு அர்த்தம் தெரியுமா? ஓம் பூர்புவ சுவாகா தஸ்த விதரண்யம் பர்கோ தேவச திமிகி தியோ யோன பர்ச. இது வந்து பொம்பளை சொல்லக்கூடாது. ஏன் சொன்ன ஆம்பளைங்களுக்கு அர்த்தம் தெரியுமா முதல்ல? இதில் வர பொம்பளைங்க வர சொல்லக்கூடாது. என்ன கேட்காது? ஏன் அதை சொல்லக்கூடாது பொம்பளைங்க? பூர்வ சுவாகா தஸ்துவரண்யம்னு பொம்பளைங்க சொல்லக்கூடாதா என்ன?
இந்த பழக்க அடிமையில் என்ன செய்ய முடியும்? துண்டை போட்டு காதில் போய் இதை வர சொல்லின்னு, இது வர காலகாலமாக சொல்லி, இதை எவனா ஃபஸ்ட்டானா அவனுக்கு வர விளக்கெண்ணெய் ஊற்றி காதில் ஊற்றி ஈச்ச ஈயங்காய்ச்சி காதில் ஊற்றுன்னு வர சொல்லிக்கின்னு யாரை ஏமாத்திங்கிறானுங்க? இந்த பழக்கத்தை என்ன பண்ண முடியும்? இப்போ சாமியார்னா என்ன பண்ணா, இப்போ பழக்கத்தில் வச்சு என்ன வச்சுக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் ட்ரிம் பண்ணதெல்லாம் பார்த்துக்கிறீங்களா இல்லையா? குழந்தை வந்து எப்படியா இருந்திருக்கான்? ஏன் குழந்தையில இல்லை? குழந்தையில நான் சாமி கும்பிடலையா? யோ, குழந்தையில நான் சாமி கும்பிட்டுருக்க மாட்டேனே, அப்போ சாமி இல்லையா நானு? அது வந்துச்சு நான் வச்சுங்கிறேன், கொஞ்சம் பெருசாகுது, வெளியேன்னு இருக்குது, மூஞ்சி கொஞ்சம் எடுப்பா தூக்கிட்டு. அழகு மாமான்னுவாங்கல்ல யாருன்னா, கொஞ்சம் போது என் அழகு மாமா, என் செல்ல மாமா, நமக்கு ஜாலியாக இருக்குதா இல்லையா? குழந்தைங்கிட்ட இந்த முடி எதுவுமே அப்படி ஆட்டினேன்னு வச்சுங்க, அது எனக்கு ஒரு பேத்தி வருவா, அவளை கட்டி ஊஞ்சல் ஆட விடலான்னு வச்சுக்கிறேன். என் பிரச்சனையா இருக்கே. இப்போ பழக்க அடிமைன்னா நான் என்ன பண்ணுறது? சீக்கிரமாக பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடும், பிள்ளை கல்யாணம் ஆகிடும், ஏன்னா ஒன்று சிந்தா வரும், என்ன பண்ணலாம்? இந்த பக்கம் இந்த பக்கம் பின்னி ரிப்பன் பொண்ணு கட்டி ஊஞ்சல் உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்க்குறேன். முடியும் தானே? இப்போ பழக்க அடிமையா நான்? நோக்கம் வேறு வகைதான் இல்லையா? பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி செயலாக இருந்தாலும் கூட நோக்கம் வேறு மாறும்போது அது என்ன இல்லை, பழக்கம் இல்லை. எல்லாரும் சாப்பிட்றோம், பழக்கமா? ஏன் பழக்கத்தினால சாப்பிட்றோமா, பசி எடுத்துன்னு சாப்பிட்றோமா? பழக்கத்தில் சாப்பிட்டா நான் என்ன பண்ண முடியும்? இப்போ சில பேர் பழக்கத்தில் சாப்பிட்றீங்க, என்னான்ட்டு தண்ணி ஊற்றி என்ன முதல்ல என்ன பண்ணா தாக சாந்தி பண்ணணும். டேய், இந்த துண்டு தண்ணி எப்பறம் தாக சாந்தி பண்ண? அதுவும் அப்படி ஊற்றுனீங்கன்னா ஈ எறும்பெல்லாம் வராதான். எந்த ஊரில் நடக்கிறீங்க? டேபிள் போட்டோம், எதுக்கு? பர்பஸ் என்ன? பர்பஸ் என்ன? இப்போ உன்னை பழக்கமாக ஆக்கி வச்சுக்கிறானுங்க. எங்கேயும் மண்டலத்தில் யாரோ இருக்கிறாராம், அங்கே ஏதோ சித்தம் செய்கிறாங்களாம், அதே மாதிரி பூமியில் செய்யணுமா? பார்த்தாரா இவர் பரமண்டலத்தில் சித்தம் எப்படி நடக்குதுன்ட்டு? என்ன தப்போ. அது மாதிரி நம்ம பழக்க அடிமைகளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண கூடாதியா? கொடிய பாம்பு கூட திட்டிடலாம். பாம்பு கிட்ட போய் பாம்பே சரிங்க சார்னு போயிடும். இந்த பழக்க அடிமை கிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்க என்ன பண்ண, வாங்கடா டேய், வாங்கடா டேய், வாங்கடா, என்ன பண்ணிட்டான் பாடுறா இவன் பாருங்கடா, விட்டை கட் பண்ணி போடுவான் எல்லாருக்கும். என்ன பண்ணுவானுங்க? தோ வந்தேன் ஐயா, எல்லாம் வந்துருவானுங்க. என்ன பண்ணுவானுங்க? கொடி ஆட்டுவானுங்க. ஆமா, அரசாங்கம் என்ன பண்ண நம்மள? வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய். தேவையா நமக்கு? அதனால பழக்க அடிமையில் என்ன பண்ண முடியாது? அதான் தெரியுது இல்லைன்றான் போலீஸ்காரர். அழகாக ஜட்ஜி சொல்றாரு, சார் தம்பி ஏங்க டேய் அவங்க தான் இப்படி இருக்கிறாங்க தெரியல உனக்கு, அவங்கள ஏன் பேசுற, என்ன சமுதாயத்தில் என்ன பண்ற நீ?
அந்த அமைதியை என்ன பண்ணுற? அது எது கூண் போட்டுன்னு போய் எனக்கு என்ன பிரச்சனை உனக்கு? நிம்தா என்ன ஆகுறதே சார்? நிம்தாவும் நல்லா போகும் சார், கூண் போட்டுன்னு தான் போவோம்னா நாங்கள் அப்படி தான் ஆக்கி வச்சுக்கிறோம். என்ன எல்லாம் சராசரியாக ஒன்று என்ன ஆகுறது? எப்படி இருக்குண்ணா? என்னவோ ஒரு 6 மாதத்தை வாங்கிடணுமா, சுற்றணுமா, அதில் எத்தனை வந்ததே சும்மா தெரியாது சொருகணுமா, இது தூக்கி இப்படி மேலே போட்டுமா, இது பண்ணாமல் பார்த்தோமான்னு. இப்போ இவ்வளோ நாள் இப்படி ஈத்து விட்டுருந்தாங்க, அப்படி பழகணுமா? இப்போ இப்படி ஈத்து விட சொல்லிடுறாங்க, அதனால இப்போ இப்படி ஈத்து விடணும். முன்னாடி இப்படி பழகுனாங்க எப்படின்னு, இப்போ இப்படி பழகணும். மெலிசா வர விடணும். அங்கே முனையில் மெலிசா விட்டு அந்த பட்டை தேடுற மாதிரி விட்டு அந்த மேடுலாம் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் எதுக்கு இதெல்லாம் கடவுள் கொடுத்துக்கிறாரு? ஓ ரசிக்கும் சீமானே வா ஜொலிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம் அப்படின்னு தானே. பழக்கம் என்ன? எப்படியோ போகிறவங்களுக்கு காட்டணும், கொஞ்சமாக காட்டணும். இதுதானே நாங்கள் எவ்வளோ விரும்புகிறோமோ அவ்வளோ பார்க்கலாம் நீங்கள். அப்படி தானே நடக்கும்போது கூட பண்ணுவாங்க. எதுவுமே இல்லைன்னா கூட நாங்கள் பஞ்சு வச்சு சினிமா நடிகர் அந்த கோமணம் கட்டுவார் யார், நம்ம வடிவேலு ஒரு 10ல் என்னப்பா காதலனா குண்டு மல்லி 2 ருபீஸ், கூந்தல் ஏறி உதிருப்பு கோடி ருபீஸ், பஞ்சு மிட்டாய் 5 ருபீஸ், நீ பாதி தின்று தின்னதால் லேக்ஸ் ருபீஸ். ஏன் அது பஞ்சு மிட்டாயே எச்சப்பட்டோன்னு சுருங்கிடணும்னு கூட தெரியல, பாட்டி எழுதிக்கிறான். எச்சப்பட்ட பஞ்சு மிட்டாய் என்ன ஆவான்? இது தெரியல, ஒருத்தன் பாட்டி எழுதிக்கிறான், நம்ம ஒர்க் கேட்டுனுக்கிறோம். பஞ்சு மிட்டாய் எப்படின்னா பார்த்துக்கிறீங்களா? வாய் வச்சுட்டு எடுங்களா என்ன ஆவான்? ஏன் இந்த எச்சில் ஜொல்லெல்லாம் போய் என்ன ஆயிருக்கான்? அதில் பாதி எங்கே தின்ட்டு பாதி எங்கே இருக்கான்? என்னவோ நம்ம ஏதுவானுங்க, நம்மள என்ன பண்ணா? சார் பழக்க அடிமை பற்றி பேசுங்க. பேச மாட்டேன். இவ்வளோ பேசணும் போதாதா உனக்கு? இதுக்கும் மேலே பேசணுமா? நான் பழக்க அடிமைகளை பேச சொன்னீங்கன்னு வச்சுக்கலாம், நிறைய பேசுவேன். பழக்க அடிமைகள்லாம் சேர்ந்து என்ன ஆகிடும்? டிசன் டிசனாகிறோம். யாரை பார்த்தாலும் அண்ணன் ஒரே குத்துனே, ஒரே குத்து குத்துனே குத்துனேன்ட்டு ஒரு குத்து, நம்ம ஒரு குத்து ஊமை குத்து குத்துனா என்ன ஆகும் நம்ம நிலைமை? தாங்குவானுங்க. நான் அடிச்சா தூங்க மாட்டேன், 4 மாசம் ஏந்துக்க மாட்டேன். ஏன் இந்த பழக்க அடிமைகளை திருத்த நினைச்சா நம்ம என்ன ஆகும்? ஐயோ நமக்கு தேவையான்ற நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பழக்க அடிமையில என்ன பண்ண முடியாது? இந்த வீடியோ ஒன்றா பார்த்து அவங்களா டிஸ்டர்ப் ஆகும் வாங்கி அவங்களா தெளிஞ்சு அவங்களா நல்லா ஆனால் ஆச்சு. இல்லைன்னா கடவுள் பொறுப்பு நமக்கு எதுக்கு? அந்த நரகவாசிகளை ஏன் ஒன்று டெய்லியுமே ஒரு தலை சிறந்த நாவல் ஒரு கதை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா இது பழக்க அடிமைகளுக்காக சொல்ல வரேன். ஒரு மிஷினரி கிறிஸ்துவ பாதிரியாருங்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போகிறாங்க, நாவல் கதை இது. போகிறாங்க, ஒரு காட்டுவாசிகளை திருத்து போகிறாங்க, துப்பாக்கி சகிதமாக. ஏன்னா அந்த காட்டுவாசிங்க வந்து விஷ அம்புகள்லாம் வச்சுங்கிறவங்க, அதனால் அவங்கள திருத்தணும். கதை தலை சிறந்த நாவலில் ஒன்று. அங்கே போய் ஒரு 10 பேர் 7 பேர் கொண்ட குரு அது. போன உடனே ஒரு ஆளை மட்டும் புஷன் போட்டாங்க. அந்த காட்டுவாசிங்க ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டு பக்கம் சண்டை நடந்து மீதி பேர் ஒரு 5 பேர் தப்பிச்சு போயிட்டாங்க. ஒரு ஆள் செத்துட்டார், ஒரு ஆள் மாட்டினார். உள்ள இட்டுன்னு போய் கால்லன்னா அடி, செம்ம அடி, எல்லாரும் எச்ச துப்பி கொடுக்கல வச்சு குடி சொல்லுவாங்க. ஒரு நியூடாக ஒரு பொம்பளை வருவோம். அது மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சடங்கெல்லாம் நடக்காங்க, காட்டுவாசிங்களோட சடங்கெல்லாம். இவர் பழகிடுவார். காலைல வந்தவுடனே ரெடியாக நிற்பார். ஏன் ஆல்மா கொட்டாங்க சேர்த்து அவரே ஆல்மா பொம்பளை. அதுக்கப்புறமா நல்ல சுகமான விஷயம்லாம் கிடையாது. நல்லா சுட்டு மான்கறி எல்லாம் கொடுத்து நல்லா செம்ம தெம்பாயிட்டார் ஆள். அவனுக்கு ஓன் ஒன்றுங்க 5 பேர் துப்பாக்கி விட்டு விட்டானுங்க. இவர் என்ன பண்ணார், இவங்களுக்கு ட்ரைனிங் குத்தி வச்சிருந்தார். யாருக்கே? காட்டு வாசிங்களுக்கு. என்ன ட்ரைனிங்கு? இப்போ இன்னொரு மிஷினரி குரூப் வருது. முதல்ல 50 விட்டுருந்தாங்க, இப்போ துப்பாக்கி வச்சு சொல்கிறாங்க. பாரு என்ன ஆயிட்டாரு, பக்குவம் ஆயிட்டாரு. புரியுது என்ன சொல்றது? ஒரு பழக்கத்தை திருத்தலான்னு போனவர் இவர் ஒரு பழக்கத்தில் மாட்டிக்கினார். உண்மையிலேயே இந்த கதை இருக்குது, கதை பேர் தெரியல எனக்கு, ரொம்ப நாள் முன்னாடி படிச்சது இதெல்லாம், ரொம்ப ஆரம்ப கட்டங்களில் படிச்சது. தலை சிறந்த நாவல், நீங்கள் டைப் பண்ணி பார்க்கலாம், the best நாவல் அப்படின்னு போட்டு அடிச்சு பாருங்க, அந்த 7 நாவலில் இது இருக்கும். அப்புறம் பழக்க அடிமையில் என்ன செய்ய முடியாது? நிறைய கதைங்க இருக்குது. பூனை கட்டி சாமி கும்பிடுத்து, வெள்ளை அடிச்சுட்டு சாமி கும்பிடுத்து, குசு விட்டுனே சாமி குருத்து. பார்த்தீங்களா? சில பேர்லாம் சூத்து மேலே கை வச்சிருந்தா பெல் அடிப்பாங்க. ஏன் அப்படித்தானே? ஆசன வாயு அபான வாயு வெளியே வந்துடக்கூடாது. ஆசன வாயு வழியாக அபான வாயு வெளியே வந்தால் கடவுள் என்ன ஆவார்? அதனால சூத்த முடியும். சில பேர் வாயை முடிப்பானுங்க, சில பேர் சூத்த முடியும் டைரக்ட். ஏன் அபிஷ்டு உனக்கு தெரியாதுடா. நம்ம பழக்க அடிமைகளை பேசினா போதுமா இந்த நாள்? போதவே போதாது. கிண்டல் பண்ணா கூட அவனா நினச்சிப்பான், வலிக்கும். அப்படிதானே? இந்த மாமியார்காரி டெய்லியும் அடிச்சு அடிச்சு தொடப்பத்தை எடுத்து பிறகு சொல்லிக்கிறா, சம்மந்தி வந்துக்கிறா, கம்முன்னு வந்துக்கிறா, கொடுக்க வேண்டியது கூட தண்ணிக்கிறா. என்ன பண்ண முடியும் மாமியாரால? சில நான்சென்ஸுக்கு அப்படி பழகிட்டு இருக்கோம். எது வந்தாலும் முதல்ல சொல்லுங்க, அப்புறமா உட்கார சொன்னா தான் உட்காருவேன் என்னங்கிறவனே.
போனது ஹாஸ்பிட்டலில் வெளியே சேர் போட்டு வச்சுக்கிட்டியா? அவங்க வந்து இவங்க அட்டெண்டரு ஒன்று பேர் கேட்டு விட்டாங்க. உட்கார சொல்லுவாங்க, மரியாதை இருக்குமா? உட்கார சொல்லாமல் உட்காந்தாக்கா நான் நம்ம பண்ண முடியும்? சில பேர் பஸ் ஸ்டாண்டில் போய் காத்து நிற்பான். எதுக்கு? யாருமே உட்கார சொல்லுங்க. ரொம்ப நேரமா பஸ் வராம நின்று என்னை யாருமே என்ன பண்ணவே இல்லை. சொல்லாம உட்கார்ந்தா மரியாதையா இருக்குமா? கரெக்டா இல்லையா? எப்படி உட்காரணும்? ஒரு நாகரிகமானவன் என்ன பண்ணா? போய் சட்டுன்னு எங்கன்னா உட்காந்துப்பீங்களா? என்ன பண்ணா? வாங்குங்க உட்காருங்க பஸ் ஸ்டாண்ட்ல. அதுவும் ரெண்டு பேர் நின்னுக்கிறாங்க, ரெண்டு பேர் உட்காந்துக்கிறாங்க, என்ன உட்கார சொல்ல. அம்மா சொல்லி அனுப்பிச்சிக்கிறா, ரோட்டில் போனேன்னா இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் இடது பக்கம் பாரு, வலது பக்கம் பாரு, அப்புறமா ரோடை கிராஸ் பண்ணி போ. வண்டி எதனா வந்தானா வண்டி போயிட்டு பிறகு பார்த்துக்கிறான், வண்டி வரல, தான் வண்டி வரல, நின்றுக்கிறான். ஏன் வண்டி வந்த பேருக்கு போக சொன்னான் அம்மா. என்ன பண்ணுகிறான் ஃபுல்லா பாவா. ஏன் இங்கிட்ட அங்கிட்டு பாரு, வண்டி வந்த பேரு போக விட்டு போனா வண்டியே வரலையே, ஒன்றும் செய்ய முடியாது. நான் என்ன செய்ய முடியும்? இப்போ வண்டி வராத ஊரில் போய் நின்று நான் எப்படி சார் ரோடு கிராஸ் பண்ணுறதுன்னா ஒன்றும் செய்ய முடியாது சாமி. ஐயோ வேணாம் இவ்வளோ சொல்லிட்டு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.